அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழக வெற்றிக் கழகமும் நர்சிங் ஸ்டேஷன் பிரைவேட் லிமிடெட் இணைந்து நடத்தும் மாபெரும் மருத்துவ பரிசோதனை முகாம் நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு நம்ம காமராஜர் சாலை ஆர்கேஎன் மினி மகாலில் நடக்குது. இதற்கான ஏற்பாடுகள் வந்து நம்ம தொழிலாளர் அணி சார்பாக சகோதரர் கோபிசன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதில் என்னென்ன நம்ம பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளோட இப்போ பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் அனைவருமே இதில் கலந்துக்கலாம். இது முழுக்க முழுக்க கட்டணம் இல்லாத ஒரு சி- மருத்துவ பரிசோதனை முகாம். இதில் வந்து பிளட் ப்ரெஷரு, சுகரு, டயபிட்டிஸ் இருக்கா, அது போக ப்ரீவியஸ் டிசீஸ் ஏதாவது இருந்ததுன்னா, ஹார்ட் டிசீஸ் ஏதாவது இருக்குன்னா இசிஜி, இது எல்லாமே வித்தவுட் காஸ்ட்ல நம்ம பண்ணித்தரோம், எந்தவித பணமும் வாங்காம. ஸோ இது நம்மளோட இது வந்து இந்த மருத்துவ பரிசோதனை முகாம் நோ- நோயாளிகளுக்கு மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருமே இதை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஸோ அதனால நம்ம இதை பொதுமக்கள் மட்டும் இல்லாது நமது கழக தோழர்களும் நமது சகோதரிகளும் இதை பயன்படுத்திக்கங்க. ஸோ நாளைக்கு பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம காமராஜர் சாலையில நடக்குது. ஸோ அனைவரும் இதை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா நம்ம நல்லா இருக்கோம்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு நல்ல விஷயம். சப்போஸ் நம்மளுக்கு ஏதாவது டிசீஸ் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு சுகரோ ஏதோ ப்ரெஷரோ கூட இருந்தா கூட நம்ம ப்ரிகாஷனை நம்ம என்னென்னலாம் பண்ணி அதை குறைக்கலாம் அப்படின்ற உணவு முறை வழக்கத்தையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இதுல நாளைக்கு நடைபெறும் இந்த விஷ- இந்த மருத்துவ முகாம்ல அனைவரும் கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.